ஹாய் எல்லாருக்கும். இன்னைக்கு ஹார்விக்கை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஒரு வழியா மழைலாம் இல்லை, துணியெல்லாம் காய போட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம், வீட்டு வேலைலாம் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டு மாடியில் பார்த்தீங்கன்னா ஷெட் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு துணியே காயாது. ஸோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி காய போட்டு எடுத்துட்டு லஞ்சுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அன்வித்துக்கும் சாப்பாடு செஞ்சு அவனுக்கும் ஊட்டிட்டு, எனக்கு எப்போவுமே டே இந்த மாதிரி தான் போகும். வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு பேபி பார்த்துக்கிறது மட்டும் தான் என்னோட வேலையாகவே இருக்கும். அவரை பார்த்துக்கிறது, சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சு முடிச்சுட்டு, எங்களுக்கு வந்து இந்த வீக்கில் ஹார்திக்கோட பர்த்டே வருது. ஸோ ஷாப்பிங் போகணும்னு ஒரு பிளான் இருக்கு. ஸோ ஈவினிங் ஷாப்பிங் போகிற பிளான் பண்ணிட்டதுனால நான் டே டைமில் அவன் வரதுக்கு முன்னாடியே அவசர அவசரமாக எல்லா வேலையுமே முடிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டேன்.
நான் எப்பவுமே ஈஸியாக டக்குன்னு ஒரு போனிடெயில் போட்டு ரெடி ஆயிருவேங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே ஹேர் ஸ்டைல் அது மட்டும் தான். அதையும் போட்டுட்டு ஃபேஸ்க்கு லைட்டாக ஒரு டச்சப் பண்ணிட்டு ரெடி ஆயிட்டேன். பட் ஏதோ ஒரு குறை இருந்துட்டே இருக்குல்ல, எஸ் லிப்ஸ்டிக் தான்.
அதுக்காக தாங்க மார்ஸ்லேருந்து மேட் ஃபினிஷ் லிப்ஸ்டிக் வாங்கியிருக்கேன். இதில் மூணு ஷேட் வருது ஒரு பேலட்டில். ஸோ ரெண்டு வாங்கியிருக்கேன். அண்ட் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா கலர்ஸ் இருக்கும். நம்ம எப்போ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணி அந்த ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அண்ட் ரொம்ப லாங் லாஸ்டிங்காகவும் இருக்குது. இது வாட்டர் ப்ரூஃப்ன்றதுனால எனக்கு ரொம்ப நேரத்துக்கு ஸ்டே ஆகுது. ஸோ ஃபேஸில் மேக்கப் இருக்க மாதிரியே எனக்கு எனி டைம் ஒரு ஃபீல் இருக்கும்.